Hi, this is Value Updates YouTube channel. நம்ம வேல்யூ அப்டேட் சேனல் வந்து எக்ஸ்க்ளூசிவாக லாவை வந்து எஜுகேட் பண்ணிகிட்ருக்கோம் மக்களுக்கு. நம்மளுடைய வேல்யூ அப்டேட் சேனல் வந்து ஆதரிங்க. நம்ம சட்டத்தை வந்து முழுமையாக நீங்கள் வந்து வீடியோவை பார்த்தா தான் முழுமையான வடிவம் சட்டம் வந்து உங்களுக்கு புரிந்து கொள்ளப்படும். அதனால் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஃபுல் வீடியோவும் ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு சட்டம் சம்மந்தமாக அந்த ஃபுல் வீடியோவும் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள், ரொம்ப முக்கியமானது. மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா சோசியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணுங்கள், குரூப்ஸில் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலமாக வந்து சட்டம் மக்கள் அறிந்து கொள்வார்கள். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா வழக்கு, அதாவது உத்தரப்பிரதேசத்தில் வழக்கு. என்ன வழக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கேமிங் மற்றும் வந்து பந்தயத்தை வந்து ஒழுங்குமுறை செய்ய வந்து அலகாபாத் உயர் நீதிமன்ற குழு அமைக்க வந்து உத்தரவிட்டிருக்கிறாங்க. அதாவது நீதிமன்றம் நீதிபதி வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்தியாவில் வந்து கற்பனை விளையாட்டு ஆன்லைன் கேமிங் வந்து சட்டப்பூர்வமான ஒரு இருட்டடிப்பை, ஒரு இருளை வந்து ஏற்படுத்துகிறது, இருள் சூழ்ந்த நிறத்தில் வந்து இருக்கிறது அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. அவங்களுடைய இதை ஆன்லைன் கேமிங் மற்றும் பந்தயம் வந்து கட்டுவதற்கான வழிமுறையை வந்து ஆய்வு செய்ய ஒரு குழுவை வந்து அமைக்க அலகாபாத் உயர் நீதிமன்றம் பார்த்தீங்கன்னா உத்தரவிட்டு இருக்கிறது. இந்த வழக்கு நம்ம பார்க்க போகிறோம். திறமைக்கும் வந்து வாய்ப்புக்கும் இடையிலான பார்த்தீங்கன்னா இந்தியாவில் கற்பனை விளையாட்டு வந்து சட்டப்பூர்வ சாம்பல் நிற பகுதியில் உள்ளது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது மிகவும் கொடுமையானதாக இருக்கிறது என்று கருதப்படுகிறது. ஆன்லைன் சூதாட்டம் மற்றும் பந்தயங்கள் முக்கியமாக பார்த்தீங்கன்னா சீட்டு விளையாடுறது, பல பணம் கட்டி விளையாடுறது, பல இதில் பணம் கட்டி ஆன்லைனில் கேமிங் விளையாடுறத வந்து ரெகுலேட் பண்ணுறதுக்காக வந்து இந்த வழக்கு தாக்கல் பண்ணாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா Imran Khan and others versus UP, Uttar Pradesh கவர்மெண்ட்டுக்கு எதிராக தாக்கல் பண்ணப்பட்டிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா வழக்கு வந்து தாக்கல் பண்ண பிறகு ஒழுங்குபடுத்துவதற்கும் வந்து கண்காணிப்பதற்கும் ஒரு சட்டத்தின் வந்து அவசியத்தை மதிப்பிடுவதற்கு வந்து உயர் அதிகாரம் கொண்ட குழுவை வந்து அமைக்குமாறு உத்தரப்பிரதேச அரசுக்கு அலகாபாத் உயர்நீதிமன்றம் வந்து அறிவுறுத்தலை வந்து கொடுத்துருக்காங்க. உத்தரப்பிரதேச அரசு வந்து பொருளாதார ஆலோசகர் யாரும் பார்த்தீங்கன்னா பேராசிரியர் KV Raj இந்த குழுவிற்கு தலைமை தாங்குவார் என்றும் நீதிமன்றம் வந்து உத்தரவு பிறப்பித்திருக்கு. மாநில வரித்துறை முதன்மை செயலாளரும் உறுப்பினர் செயலாளரும் பிற நிபுணர்களும் இதில் வந்து இடம்பெறுவார்கள் என்று நீதிபதி வினோத் திவாரி வந்து இந்த உத்தரவை வந்து பிறப்பித்திருக்கிறார். ஆன்லைன் பந்தயம் மற்றும் விளையாட்டுகளில் வந்து ஏற்பட்டுள்ள குறிப்பிடத்தக்க மாற்றங்களை நிவர்த்தி செய்ய சட்டம் இயற்ற வேண்டியதன் அவசியத்தை வந்து நீதிமன்றம் வந்து வலியுறுத்தியிருக்கு அரசாங்கத்துக்கு. அலகாபாத் நீதிமன்றம், ஹைகோர்ட்டு இந்த விஷயத்தை தானாக முன்வந்து விசாரித்ததாகவும் வந்து சொல்லியிருக்காங்க. அதனுடைய நீதிமன்ற உத்தரவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆன்லைன் கேமிங் மற்றும் வந்து புது பந்தயங்களை ஒழுங்குபடுத்துவதற்கான கண்காணிப்பிற்கும் ஒரு விரிவான மற்றும் நன்கு கட்டமைக்கப்பட்ட சட்டமன்ற கட்டமைப்பை உருவாக்க அவர்களின் குழுவின் கூட்டு உள்ளீடு பயன்படுத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறாங்க. அதாவது இதுக்குண்டான ஒரு புது சட்டத்தை வந்து சட்டமன்றம் வந்து இயற்ற வேண்டும் அப்படின்னும் அதற்காக வந்து ஒரு குழுவை வந்து அலகாபாத் உயர் நீதிமன்றம் வந்து அமைச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிவிச்சுக்கிறோம். பொது சூதாட்ட சட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா, குற்றம் சாட்டப்பட்ட இரண்டு நபர்கள் வந்து இருக்காங்க அப்படின்னா, தங்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் மற்றும் விசாரணை நடவடிக்கைகளை வந்து தள்ளுபடி செய்ய கோரி தாக்கல் செய்த மனுவை வந்து விசாரிக்க நீதிமன்றம் இந்த உத்தரவை வந்து பிறப்பித்திருக்கு. காவல்துறையினரின் கூற்றுப்படி பார்த்தீங்கன்னா, குற்றம் சாட்டப்பட்டவர்கள் தங்கள் வீட்டிலிருந்தே ஆன்லைன் சூதாட்ட மோசடியை வந்து நடத்தி வந்தனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கணிசமான தொகையை வந்து சம்பாதிக்கணும் மற்றும் வந்து அங்கே இருக்கிற உள்ளூர்வாசிகளை வந்து சூதாட்டத்தில் வந்து இழுக்க வேண்டும் அப்படிங்கிறது வந்து ஒரு நோக்கமாக இருக்குது அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காங்க நீதிமன்றம். வழக்கை வந்து மறுபரிசீலனை செய்த நீதிமன்றம் வந்து 1967ஆம் ஆண்டு பொது சூதாட்ட சட்டம், அதாவது சீட்டாட்டம் மற்றும் பகடை பந்தயம் போன்ற பாரம்பரிய சூதாட்ட வடிவங்களை வந்து ஒழுங்குபடுத்த வடிவமைக்கப்பட்ட ஒரு சட்டம் வந்து தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பொது சூதாட்ட சட்டம் என்பது டிஜிட்டல் முறைக்கு முந்தைய சட்டமாகும். இது ஃபிசிக்கலாக வந்து சீட்டு விளாடுறத வந்து இதுவும் பணம் கட்டி விளாடுறத வந்து 1167 சூதாட்ட சட்டம் வந்து இது பண்ணுது. ஆனால் ஆன்லைன் கேமிங் இதில் வந்து எதுவுமே கொடுக்கல அப்படிங்கிறதுனால தான் அலகாபாத் நீதிமன்றம் வந்து நம்மளுடைய கமிட்டியை வந்து ஒரு கமிட்டியை வந்து உருவாக்கியிருக்கிறாங்க. அதன் மூலமாக சட்டமன்றத்தில் கொண்டு போய் சட்டமன்றம் வந்து சட்டம் இயற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா, சூதாட்டத்தின் சேவைகள் அல்லது எல்லை தாண்டிய பரிவர்த்தனைகளை பற்றி எதுவும் வந்து குறிப்பிடப்படவில்லை பழைய சட்டத்திலனும். அதன் அமலாக்கம் வந்து உடல் சூதாட்ட சூதாட்ட நிறுவனங்களுக்கு மட்டுமே மற்றும் மொபைல் ஃபோன்கள், கணினிகள் அல்லது ஆப்ரேஷன் சர்வர்கள் வழியாக அனுமதிக்கக்கூடிய மெய்நிகர் சூதாட்ட சூழ்நிலைகளின் மீது எந்த அதிகார வரம்பையும் கொடுக்கவில்லை பழைய சட்டம் அப்படின்னு சொல்லி 1867இல் இயற்றப்பட்ட சூதாட்ட சட்டம் வந்து எதுவுமே செய்யலை அப்படிங்கிறதையும் வந்து ஜட்ஜ்மெண்ட்டில் சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் சூதாட்டத்தின் சூழலில் வந்து தற்போதைய சட்டம் பயனற்றதாகவும் பொருத்தமற்றதாகவும் மாறிவிட்டது என்றும், ஆன்லைன் சூதாட்டத்திற்கு எந்த வரையறையும் அல்லது ஒழுங்குமுறையும் இல்லை என்றும் நீதிமன்றம் வந்து குறிப்பிட்டிருக்கு. சட்டம் வந்து தற்போது இயற்ற குறைந்தபட்ச தண்டனைகளை மட்டுமே விதிக்கிறதுன்னும், ஆனால் அவை பெரிய அளவிலான நடவடிக்கைகளை தடுக்க தவறிவிடுகின்றது என்பதையும் வந்து வலியுறுத்திருக்கு அலகாபாத் ஹைகோர்ட் வந்து. நீதிமன்றம் மேலும் கூறியது பார்த்தீங்கன்னா, ஃபேண்டசி விளையாட்டு, ஆன்லைன் விளையாட்டு, போக்கர் மற்றும் மின் விளையாட்டுகளின் சட்டப்பூர்வ நிலை குறித்து தெளிவு இல்லை அப்படின்னும் சட்டத்தில் 1167 சூதாட்ட சட்டத்தில் ஆன்லைன் தளங்கள் வந்து மாநில, தேசிய மற்றும் சர்வதேச எல்லைகளை கடந்து செயல்படுவதாக அதிகார வரம்பு வந்து சிக்கலுக்கு எழுப்புகிறது அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. இந்தியாவில் வந்து கற்பனை விளையாட்டுகள், அதாவது சூதாட்ட விளையாட்டுகள் வந்து சட்டப்பூர்வ, அதாவது ஒரு கிரே பொசிஷனில் சாம்பல் நிற பகுதியில் உள்ளது என்றும், ஒரு இருட்டான சூழ்நிலையில் உள்ளது என்றும், திறன் விளையாட்டுகள் வந்து மற்றும் வாய்ப்பு விளையாட்டுகள் வந்து தடை செய்யப்பட்டவைனும் ஆகியவற்றுக்கு இரண்டையில் சமநிலைப்படுத்துகின்றன என்றும் நீதிமன்றம் வந்து சுட்டிக்காட்டியிருக்கு. இதற்கு உண்டான விளையாட்டு தளங்கள், சில விளையாட்டு தளங்களையும் குறிப்பிட்டு, இது போன்ற கற்பனை விளையாட்டு வந்து ஆன்லைன் விளையாட்டு வந்து தளங்களில் நோக்கத்தை வந்து குறிப்பிட்டு இந்திய டிஜிட்டல் கேமிங் நிலப்பரப்பில் அவற்றில் தாக்கத்தை குறிப்பிட்டிருக்கிறது உயர் நீதிமன்றம். இந்த துறையில் வந்து விரைவான விரிவாக்கம் மற்றும் அதனுடைய தொடர்புடைய சட்ட நிச்சயமற்ற தன்மைக்கு பதிலளிக்கும் விதமாகவும் நிதி ஆயோக் டிசம்பர் வந்து 2020இல் வந்து இந்தியாவில் வந்து ஆன்லைன் ஃபேண்டசி விளையாட்டு தளங்களில் சீரான தேசிய அளவிலான ஒழுங்குமுறைக்கான வழிகாட்டுதல் கோட்பாடுகள் என்ற தலைப்பில் வந்து ஒரு கொள்கை வந்து ஆய்வறிக்கையை வந்து வெளியிட்டது. இருப்பினும் இந்த வழிகாட்டுதல்கள் மாநிலத்திற்கு சட்டப்பூர்வமாக பிணைக்கப்படவில்லை என்று நீதிமன்றம் வந்து குறிப்பிட்டிருக்காங்க.
குறிப்பிட இது என்ன குறிப்பாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் வந்து ஆன்லைன் விளையாட்டுக்கள் வந்து சட்டப்பூர்வ சாம்பல் நிற பகுதியில் உள்ளதுன்னும், திறன் விளையாட்டுக்கள் அனுமதிக்கப்பட்டவை மற்றும் வாய்ப்பு விளையாட்டுக்கள் வந்து பொது சூதாட்ட சட்டம் 1867இன் கீழ் வந்து தடை செய்யப்பட்டுள்ளன என்றும், ஆகியவற்றிற்கு இடையேயான கோடுகளை வந்து தாண்டி செல்கிறது என்றும், சட்டத்தை மீறி செல்கிறது என்றும் பல உயர்நீதிமன்ற தீர்ப்புகள், குறிப்பாக பஞ்சாப் மற்றும் ஹரியானா, ராஜஸ்தான் மற்றும் வந்து பாம்பே கற்பனை விளையாட்டுக்கள் சூதாட்ட திறன் விளையாட்டாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது என்றும், இதன் மூலம் இந்திய அரசியலமைப்பு பிரிவு 19(1)(g) கீழ் தளங்களை சட்டப்பூர்வமாக்குகின்றன என்றும், தொழிலாக செய்ய உரிமை வந்து வழங்குகின்றன என்றும் கூறப்பட்டிருக்கு. ஆன்லைன் கேமிங் தளங்கள் வந்து உளவியல் ரீதியாக கையாளும் வழிமுறைகள் வந்து மற்றும் அறிவுரைகளை பயன்படுத்தி நீட்டிக்கப்பட்ட பயன்பாட்டை வந்து ஊக்குவிக்கின்றன என்பதையும் நீதிமன்றம் வந்து எடுத்து காட்டுகிறது. இதன் விளைவாக பார்த்தீங்கன்னா, குறிப்பாக இளம் பருவத்தினர் மற்றும் இளைஞர்களிடையே கேமிங் விளையாடுதல் பதட்டம், மனச்சோர்வு மற்றும் சமூக தனிமைப்படுத்துதல் ஆகியவற்றை வந்து இது தூண்டுகிறது என்றும், மாணவர்கள் வந்து ஆன்லைன் கேமிங்கால் அதிகபட்சமாக அதிக அளவில் வந்து திசை திருப்பப்படுகிறார்கள் என்றும், இது பெரும்பாலும் அவர்களின் கல்வி செயல்திறன் மற்றும் குடும்ப உறவுகளை வந்து பாதிக்கிறது என்றும் நீதிமன்றம் வந்து கூறுகிறது. இது வந்து கடுமையான ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்துகிறது இளைஞர்கள் மற்றும் பலரையும் வந்து பண இழப்புக்காக உண்டு பண்ணுகிறது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா, பல ஆன்லைன் பந்தய நடவடிக்கைகள் இந்தியாவில் வந்து அதிகார வரம்பிற்கு வெளியே செயல்படுகின்றது என்றும், சர்வர்கள் வந்து வெளிநாடுகளில் அமைந்துள்ளது என்றும் நீதிமன்றம் வந்து கூறியிருக்கு. பரிவர்த்தனைகள் கட்டுப்பாடற்ற வழிகள் மூலம் வந்து செயல்படுத்தப்படுகின்றன என்றும் நீதிமன்றம் வந்து சுட்டிக்காட்டியிருக்கு இந்த வழக்கில். இது வந்து சட்ட அமலாக்க முயற்சிகளை வந்து சிக்கலாக்குகிறது மற்றும் பண மோசடி, நிதி மோசடி மற்றும் பயங்கரவாத நிதியுதவி ஆகியவற்றின் அபாயங்களை வந்து அதிகரிக்கிறது. இதன் விளைவாக பார்த்தீங்கன்னா, ஆன்லைன் கேமிங்கில் வந்து உளவியல், சமூகம் மற்றும் வந்து தேசிய பாதுகாப்பு தாக்கங்களை நிவர்த்தி செய்ய நவீன தொழில்நுட்ப விழிப்புணர்வு சட்டத்தின் அவசியத்தை வந்து தேவையை வந்து நீதிமன்றம் வந்து வலியுறுத்துகிறது.
கேமிங் டிஜிட்டல் தன்மையை அங்கீகரித்து தெளிவான ஒழுங்குமுறை பாதுகாப்புகளை விதிக்கும் ஒரு வலுவான சட்ட கட்டமைப்பு வந்து இயற்றப்படும் வரை உத்தரப்பிரதேசத்தில் வந்து பணவீக்கம் மற்றும் செயல்பாடுகளில் அளவிற்கு ஏற்ப அபராதம் மற்றும் சிறை தண்டனை வந்து திருத்தப்படலாம்னும் தற்போதுள்ள சட்டத்தின் தேவையான திருத்தங்களை கொண்டு வரலாம்னும் இதன் மூலம் வந்து குற்றத்தை அடையாளம் காண முடியாததாக மாற்றலாம் அப்படின்னும் குற்றத்தை அடையாளம் காண முடியும்னு வந்து சொல்லியிருக்காங்க அந்த தீர்ப்பில். குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு எதிராக வந்து வழக்கின் பிரத்யேகங்கள் குறித்து நீதிமன்றம் குறிப்பிட்டது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து அடையாளம் காண முடியாத குற்றங்களை உள்ளடக்கியதாகவும் ஒரு மாஜிஸ்ட்ரேட் வந்து உத்தரவு இல்லாமல் காவல்துறை விசாரணையை நடத்தியிருக்க முடியும்னும் வந்து சொல்லியிருக்கு அலகாபாத் உயர் நீதிமன்றம். இதன் விளைவாக குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை அது ரத்து செய்தது. இருப்பினும் வந்து சட்டத்திற்கு இணங்க புதிய விசாரணையை தொடங்க காவல்துறைக்கு அனுமதி வந்து அளித்திருக்கிறது. குற்றம் சாட்டப்பட்டவர்கள் சார்பாக வந்து இந்த வழக்கு நடந்து இருக்கிறது. இந்த வழக்கில் தான் வந்து இந்த மாதிரி கைட்லைன்ஸ் கொடுத்து சட்டமன்றத்தில் வந்து சட்டத்தை வந்து வடிவமைக்க வேண்டும் அப்படிங்கிறதுனால வந்து இந்த ஒரு கைட்லைன்ஸை உருவாக்குவதற்கு ஒரு குழு வந்து அமைக்கப்பட்டு இருக்கிறது நீதிமன்றத்தால். இது வந்து ரொம்ப முக்கியமானது. சூதாட்டம் வந்து ஒரு தவறான செயல் அப்படிங்கிறத நம்ம வந்து குறிப்பிடுகிறோம். ஆன்லைன் சூதாட்டம் மிகவும் ஆபத்தானது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து குறிப்பிடுகிறோம். எந்த ஒரு சூதாட்டமாக இருந்தாலும் எந்த கேமிங்கில் இருந்தாலும் அதை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு நம்ம சேனல் மூலியமாக வலியுறுத்துகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.